எதுக்காக இந்த அழைப்பு பணியை நாம செய்யணும்? எதற்காக கஷ்டப்பட்டு நம்முடைய கைகளால செலவழிச்சு உலகத்துல நஷ்டத்தை சம்பாதிச்சு உலகத்துல எதிர்ப்பை சம்பாதிச்சு எதற்காக இந்த மார்க்கத்தை சொல்லணும், எதற்காக இந்த அழைப்பு பணியை நாம முன்னெடுக்கணும் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு ஒரு பொறுப்பை தந்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அழைப்பு பணி செய்ய நன்மையை தீமையை தடுக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் தஆலா எனக்கு தந்திருக்கிறான். என்னுடைய பொறுப்பை நான் சரியா செஞ்சுட்டேன். அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லலாமா இல்லையா? இன்னைக்கு நாம எல்லா பாவத்தையுமே உள்ளத்தால வெறுக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறோம். குடும்பத்துல ஒரு தவறு நடக்குது, நான் உள்ளத்தால வெறுத்துக்கிறேன். நண்பர்கள் மத்தியில் ஒரு தவறு நடக்குது, நான் உள்ளத்தால வெறுத்து ஒதுங்குறேன். ஊர்ல ஒரு தவறு நடக்குது, நான் உள்ளத்தால வெறுக்கிறேன் என்று சொல்லி எல்லா பாவத்தையும் உள்ளத்தாலேயே வெறுத்து கொண்டிருக்கிறோம். கையால தடுக்கிறதும் இல்லை, நாவால பிரச்சாரம் பண்றதும் இல்லை. அப்ப ஈமானுடைய பலவீனமான நிலையில் ரசூலுல்லாஹ் எதை சொன்னாங்களோ அந்த பலவீனமான நிலையிலே தான் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு அல்லாஹ் தந்த அந்த நிஅமத்துகளை மக்களுக்கு நீங்க அறிவிங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்டி மாவட்ட தாய்க்கள் கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கான இந்த செயற்குழு நிகழ்விலே அழைப்பு பணியின் அவசியம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இந்த அழைப்பு பணி என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல நாம் அதிகமான மக்கள் என்ன நினைக்கிறாங்க என்று சொன்னால், அழைப்பு பணி என்பது ஒரு கடினமான ஒரு வேலை மாதிரி, எல்லாரும் செய்வதற்கு சாத்தியம் இல்லாத குறிப்பிட்ட ஒருவர் மீது சாட்டப்பட்ட ஒரு வேலை மாதிரி நாம இந்த அழைப்பு பணியை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையிலே அழைப்பு பணி என்று சொல்வது மௌலவிமார்களுக்கு மாத்திரம், தாய்க்கள் மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு பணி என்று சொல்லி நாங்க அநேகமான மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையிலே அழைப்பு பணி என்று சொன்னால் ஒவ்வொருத்தரும் தனக்கு தெரிந்த மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கிறது தான் அழைப்பு பணி. பொதுவாக உலகத்துல நாங்க பல விளம்பரங்களை பார்க்கிறோம். வீதியில போகக்கூடிய நேரத்துல ஒரு வங்கியினுடைய விளம்பரத்தை பார்க்கிறோம். இத்தனை வீதம் உங்களுக்கு நாங்க வட்டி தருகிறோம், நீங்க இந்த அமௌண்ட்டை எங்கட பேங்க்ல போட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இவ்வளவு லாபம் தருகிறோம் அப்படின்னு விளம்பரப்படுத்துவாங்க. அது ஒரு அழைப்பு பணி. அதே மாதிரி ஒரு பாடசாலையில மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தாங்கன்னு சொன்னால் அதை விளம்பரப்படுத்தி எங்கட பாடசாலையில உங்களோட பிள்ளைகளை சேருங்க, நல்லா படிக்க வைக்கிறோம் என்று விளம்பரப்படுத்துவாங்க. அது ஒரு அழைப்பு பணி. அப்ப அழைப்பு பணி என்று சொன்னா
நம்முடைய பாஷையில சொல்வது ஒரு மார்க்கெட்டிங். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு விளம்பரப்படுத்தல் தான் நாம செய்யக்கூடிய இந்த அழைப்பு பணி. அப்ப உலகத்துல இந்த மார்க்கெட்டிங்கை நாம செஞ்சோம்னு சொன்னா நமக்கு ஏராளமான லாபங்கள் கிடைக்கும், பல கொமிஷன் கிடைக்கும். உலகத்தினுடைய லாபத்துக்காக பல மார்க்கெட்டிங் செய்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக செய்யக்கூடிய இந்த அழைப்பு பணியில உலக லாபம் கிடையாது. உலகத்துல நாம எந்த ஒரு லாபத்தை எதிர்பார்த்தோம், உலகத்துல ஏதாவது லாபங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம், அல்லது பேர் புகழ் கிடைக்கும், புகழ் வெளிச்சம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி இந்த அழைப்பு பணியை நாம செய்ய முடியாது. பல பேச்சாளர்கள் இருப்பாங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள் என்று சொல்லி பல பேச்சாளர்கள் இருப்பாங்க. எப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுவதா இருந்தா பல ஆயிரக்கணக்கான ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு அரை மணித்தியாலம் பேசுவதா இருந்தா லட்சக்கணக்கில் அவங்களுக்கு செலவழிக்கணும். இப்படி பல பேச்சாளர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய அழைப்பு அழைப்பு பணி செய்யக்கூடியவர்களை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் உண்மையிலே உலகத்துல எந்த லாபமும் கிடையாது. கையால செலவழிச்சு அழைப்பு பணி செய்யக்கூடிய நிலையில தான் இருக்கிறோம். உலகத்திலே பெரிய லாபங்களோ அல்லது உலகத்திலே பெரிய புகழோ கிடைக்க போறது இல்லை. மாறாக கையால செலவழிச்சு போக வரக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு மாத்திரம்தான் கிடைக்கும். சில நேரத்துல அதுவும் கிடைக்காது. கையால செலவழிச்சு போகக்கூடிய நிலைதான் வரும். ஆனா இது செய்யற நோக்கம் என்னவென்று சொன்னால் மறுமைதான் நோக்கம். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் என்னன்னு சொன்னா அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நேர்வழிதான். நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியை நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழியை கொடுத்துட முடியாது. நபி யாருக்கு நினைக்கிறாங்களோ இவருக்கு நேர்வழி கிடைக்கட்டும், இவர் இஸ்லாத்துக்கு வரட்டும் என்று நபி நினைத்தால் கூட அல்லாஹ் தஆலா நேர்வழி கொடுக்க மாட்டான். வலாக்கின்னல்லாஹ யஹ்தி மன் யஷா. யாருக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழியை நாடுறானோ அவங்களுக்கு தான் நேர்வழியை கொடுக்கிறான். அப்ப உண்மையிலே ரசூலுல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், ரசூலுல்லாஹ்வுடைய தாய் தந்தைக்கு கிடைக்காத அந்த நேர்வழியை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறானா இல்லையா? அப்ப அப்படி தந்திருக்கக்கூடிய அந்த நேர்வழி, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை மற்ற மக்களுக்கு நாங்க எடுத்து வைக்கணும். யாம் பெற்ற இன்பகம் பெருவை வையகம் சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒரு இன்பம் கிடைச்சது என்று சொன்னா அது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில நாம செய்யணும். அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். உங்களுக்கு அல்லாஹ் தந்த அந்த நிஅமத்துகளை மக்களுக்கு நீங்க அறிவிங்க. அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை மக்களுக்கு அறிவிக்கணும்னு சொல்றான். அப்ப உலகத்துல அல்லாஹ் தந்த நமக்கு மிகப்பெரிய அருட்கொடை என்னது? இந்த நேர்வழி.
பல படித்தவர்கள், பல மிகப்பெரிய செல்வந்தர்கள், புகழ் பெற்றவர்களுக்கு கூட கிடைக்காத இந்த நேர்வழியை குறிப்பிட்ட சில மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட அந்த அருட்கொடைய நாம மக்கள் மத்தியில சொல்ல வேண்டும், மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். தெளிவான இந்த மார்க்கத்தை மக்களுக்கு நாங்கள் எத்தி வைக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சுலைமான் நபியுடைய சம்பவத்தை சொல்லி காட்டுறான். சுலைமான் நபி அவர்களுடைய படை வரக்கூடிய நேரத்துல ஒரு எறும்பு கூட்டம், அந்த எறும்பு கூட்டத்திலே அந்த ஒரு எறும்பு பேசிக் கொள்ளுது. அந்த எறும்பு கூட்டத்தை பார்த்து ஒரு எறும்பு சொல்லுது, சுலைமானுடைய படை வந்து கொண்டிருக்குது, எனவே உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், எங்களை மிதித்து விடக்கூடும், அதனால நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று அந்த எறும்பு அந்த அந்த எறும்பு கூட்டத்துக்கு எச்சரிக்கை செய்யுது. அப்போ ஒரு எறும்புக்கு இருக்கக்கூடிய அந்த சமுதாய உணர்வு நமக்கு வரணுமா இல்லையா? உண்மையிலேயே இன்றைக்கு பல மக்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய ஊர் மக்கள், நம்முடைய உறவினர்கள் பல பேர் இன்றைக்கு தவறான வழியிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்துக்கு மாற்றமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. பிதஅத்திலேயும் ஷிர்கிலையும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. மூட நம்பிக்கைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட மக்களுக்கு நாம தெரிந்த இந்த நேர்வழியை, நாம் விளங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த நேரான மார்க்கத்தை, இந்த சத்திய கொள்கையை அவர்களுக்கு நாம எடுத்து சொல்லணுமா இல்லையா? அது நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமையா இல்லையா? அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களே ஆக சிறந்த ஒரு சமுதாயமாக, மிக சிறந்த உம்மத்தாக நீங்கள் இருக்கிறீர்கள். நம்மை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான். என்ன காரணம் என்று சொன்னால், தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. அப்ப நாம் சிறந்த சமுதாயமாக இருப்பதற்கு முக்கியமான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அழைப்பு பணியை நாம செய்யக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்ப அந்த அழைப்பு பணியை நாம செய்யலன்னு வைங்க, அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த சிறந்த சமுதாயம் என்ற அந்த அந்தஸ்தை நாம இழந்துருவோமா இல்லையா? உண்மையிலே சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா எதனால சொல்றான்? நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அழைப்பு பணியை செய்கிற காரணத்தினாலதான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா நம்மை சுட்டி காட்டுறான். அப்ப அந்த அழைப்பு பணியை நாம் செய்யாம விட்டோம் என்று சொன்னால், நமக்கு தெரிந்த மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைக்காம விட்டு விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த இலக்கணத்தை நாம் இழந்து விடுகிறோம். உண்மையிலே இந்த அழைப்பு பணி என்று சொல்வது முகமது நபியுடைய காலத்துக்கு முன்னால எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நபிமார்கள் மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு பணியாத்தான் இருந்தது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, குல்லமா ஹலக்க நபியும் ஹலஃபஹு நபியும், ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால நபிமார்கள் வருவாங்க, மார்க்கத்தை எத்தி வைப்பாங்க, ஏகத்துவ கொள்கையை மக்கள் மத்தியில சொல்லுவாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற அழைப்பு பணியை செய்வாங்க. பிறகு அந்த நபி மரணித்து விடுவார் அல்லது அந்த நபி கொல்லப்படுவார். அந்த இடத்துக்கு இன்னொரு நபி வருவாரு. அந்த நபியுடைய இடத்துக்கு இன்னொரு நபி வந்து அந்த இடத்தை பூர்ணப்படுத்துவாரு.
அவரும் பிரச்சாரம் பண்ணுவாரு, அவரும் கொல்லப்படுவார் அல்லது அவரும் மரணித்து விடுவார். அதுக்கு பிறகு இன்னொரு நபி வருவாரு. இப்படி ஒரு நபி செய்யக்கூடிய பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறதுக்கு இன்னொரு நபி வர வேண்டும் என்ற நிலை இருந்தது. தொடர்ந்து சொல்றாங்க, வ இன்னஹு லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் எந்த நபியும் வரப்போறதில்லை. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்க? இதற்கு முன்னால ஒரு நபி ஏதோ பிரச்சாரம் பண்ணுவாரு, அழைப்பு பணியை செய்வாரு, அவர் மௌத்தாயிட்டாரு அல்லது கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்னால் இன்னொரு நபி வந்து அந்த பணியை எடுத்துக்கொண்டு போவாரு. அவரும் மௌத்தாயிட்டார் என்று சொன்னா இன்னொரு நபி வருவாரு. எனக்கு பின்னால எந்த நபியும் வரமாட்டாங்க என்றால் எனக்கு பின்னால என்னுடைய சமுதாயம் தான் இந்த வேலையை செய்யணும். அந்த நபிமார்கள் செய்து கொண்டிருந்த அந்த வேலையை அல்லாஹ் யாருக்கு ஒப்படைக்கிறான்? நம்முடைய கைகளில் ஒப்படைக்கிறான். அந்த நபிமார்கள் செய்து கொண்டிருந்த அந்த அழைப்பு பணியை ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கிட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க தன்னுடைய இறுதி பேருரையில, பல்லிக் அன்னி வலவ் ஆயா, என்னிடத்தில் இந்த ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்டா கூட அதை மக்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள். ஒரு குர்ஆன் வசனத்தை நாம கேள்விப்படுகிறோம், ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றில் ஏதோ ஒரு பகுதியை நாம் கேள்விப்படுகிறோம், ஒரு ஹதீஸை கேள்விப்படுகிறோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன கடமையாயிரும்? நமக்கு தெரிந்த அந்த விஷயத்தை நாலு பேருக்கு சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருடைய தலையிலே வந்துடுது. அந்த கடமையை பத்தி அல்லாஹ் தஆலா மறுமையில விசாரிப்பான், அந்த பொறுப்பை பத்தி அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். நாம நினைக்க கூடாது ஒரு தாய் வந்து வெள்ளிக்கிழமையில பயம் பண்ணிட்டு போவாரு, ஒரு பொதுக்கூட்டம் வச்சா ஒரு மூணு தாய் வந்து பயம் பண்ணிட்டு போவாங்க, ஒரு மாநாடை வச்சா எங்களோட கடமை முடிஞ்சு என்று நாம நினைக்க கூடாது. அதற்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு தெரிந்த மார்க்கத்தை தன்னுடைய குடும்பத்துக்கோ தன்னுடைய நண்பர்களுக்கோ தன்னுடைய ஊர் மக்களுக்கோ தெரிந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த பொறுப்பை தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் ரஆ மின்கும் முன்கர, உங்களை யாராவது ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுகையிரு பியதிஹி, அதனை தன்னுடைய கரத்தால் அவர் தடுக்கட்டும். மௌலைமார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல, தாய்க்கள் சொல்லல, மதரசாவுல ஓதினவர்கள் ஒரு தீமையை கண்டால் ரசூலுல்லாஹ் சொல்லல, எல்லாரையும் பார்த்து சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் நம்ம நம்முடைய கண்களுக்கு முன்னால ஒரு மார்க்கத்துக்கு மாற்றமான செயல் நடக்குது, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமா ஒருத்தன் செயல்படுறான், ஒரு தீமையை காண்கிறோம் என்று சொன்னால் அதை உங்களுடைய கரத்தால் நீங்கள் தடுக்க வேண்டும். இல்லம் யஸ்தத்திய, அதற்கு நீங்கள் சக்தி பெறாவிட்டால் ஃபபிலிசானிஹி, உங்களுடைய நாவால் அதை தடுக்கட்டும். அதற்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் ஃபபி கல்பிஹி ஸாலிக அதாபுல் ஈமான், அதுதான் ஈமானுடைய பலவீனமான நிலைன்னு சொல்றாங்க. ஒரு பாவத்தை நம்முடைய கண்களுக்கு முன்னால பார்க்கிறோம்னு சொன்னா முதலாவதா என்ன செய்யணும்? நம்முடைய கைகளால் அந்த பாவத்தை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு சக்தி இல்லைன்னு வைங்க, கையால தடுக்கக்கூடிய வசதி நமக்கு இல்லை, அதற்கான சூழ்நிலை இல்லை என்று சொன்னால் வாயால பிரச்சாரம் பண்ணணும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லணும், குர்ஆன் வசனத்தை சொல்லி ஹதீஸை சொல்லி நீ செய்யறது தவறு, நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியம் பிழை, மார்க்கத்துக்கு மாற்றம் என்று சொல்லி பிரச்சாரம் பண்ணணும். அதற்கும் சக்தி இல்லைன்னு வைங்க, உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுதான் ஈமானுடைய பலவீனமான நிலைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாம எல்லா பாவத்தையுமே உள்ளத்தால வெறுக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறோம். குடும்பத்துல ஒரு தவறு நடக்குது, நான் உள்ளத்தால வெறுத்துக்கிறேன். நண்பர்கள் மத்தியில் ஒரு தவறு நடக்குது, நான் உள்ளத்தால வெறுத்து ஒதுங்குறேன். ஊர்ல ஒரு தவறு நடக்குது, நான் உள்ளத்தால வெறுக்கிறேன் என்று சொல்லி எல்லா பாவத்தையும் உள்ளத்தாலேயே வெறுத்து கொண்டிருக்கிறோம். கையால தடுக்கிறதும் இல்லை, நாவால பிரச்சாரம் பண்றதும் இல்லை. அப்ப ஈமானுடைய பலவீனமான நிலை என்று ரசூலுல்லாஹ் எதை சொன்னாங்களோ அந்த பலவீனமான நிலையிலே தான் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த பிரச்சாரம், இந்த அழைப்பு பணி நாங்கள் செய்வதற்கு அடிப்படையான காரணம் என்ன? உண்மையிலே இந்த அழைப்பு பணி செய்வதனால நமக்கு உலகத்துல எந்த லாபமும் கிடைக்க போறதில்லை, நம்மளை எல்லாரும் புகழ போறதும் இல்லை, நமக்கு ஏராளமான செல்வங்கள் ஏராளமான லாபங்கள் உலகத்துல கிடைக்க போறதும் இல்லை. அப்ப எதுக்காக இந்த அழைப்பு பணியை நாம செய்யணும்? எதற்காக கஷ்டப்பட்டு நம்முடைய கைகளால செலவழிச்சு உலகத்துல நஷ்டத்தை சம்பாதிச்சு உலகத்துல எதிர்ப்பை சம்பாதிச்சு எதற்காக இந்த மார்க்கத்தை சொல்லணும், எதற்காக இந்த அழைப்பு பணியை நாம முன்னெடுக்கணும் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு ஒரு பொறுப்பை தந்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அழைப்பு பணி செய்ய நன்மையை தீமையை தடுக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தஆலா எனக்கு தந்திருக்கிறான். என்னுடைய பொறுப்பை நான் சரியா செஞ்சுட்டேன். அல்லாஹ் இடத்துல பதில் சொல்லலாமா இல்லையா? யா அல்லாஹ், நீ எனக்கு தந்த பொறுப்பை நான் செஞ்சுட்டேன். அது நேர்வழிக்கு வந்தானோ வரலையோ நாம சொல்லி எல்லாரும் ஏகத்துவத்துக்குள்ள வாங்க, எல்லாரும் சரியான மார்க்கத்துக்கு வாங்க என்று சொல்லுகிறோம். அவங்க வந்தாங்களோ வரலையோ எங்களுடைய கடமை முடிஞ்சா இல்லையா? அதுக்கு உதாரணமா அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை சொல்றான். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். பனி இஸ்ரவேலர்கள் அல்லாஹ் தஆலா சனிக்கிழமையில மீன் பிடிக்கிறத தடை செய்யறான். சனிக்கிழமை நாட்கள்ல மீன் பிடிக்காதீங்க என்று அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளையை போடுறான். சனிக்கிழமை நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மீன்கள் அதிகமாக மேலால துள்ளி குதிக்குது, பிடிக்கணும்னு ஆசை வருது, இதை விட்டா வேற சான்ஸ் இல்லை என்று அவங்க மூணு கூட்டமா பிரிகிறாங்க. ஒரு கூட்டம் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமாக மீன் பிடிக்கிறதுக்கு போறாங்க. இன்னொரு கூட்டம் அவர்களை தடுக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யாதீங்க, அல்லாஹ் தண்டிச்சிருவான் என்று சொல்லி ஒரு கூட்டம் அவங்களை தடுக்குது. அழைப்பு பணி செய்து நன்மையை தீமையை தடுக்கிற அந்த பணியை செய்யுது. இன்னொரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க நாங்க ஒண்ணுக்கும் இல்லை, நாங்க பாவம் செய்யவும் இல்லை, ஆனா அதுல எங்களுக்கு சம்பந்தமும் இல்லை, நாம தடுக்கவும் மாட்டோம், ஆனா நாங்க பாவத்தை செய்ய மாட்டோம் என்று சொல்லி ஒரு கூட்டம் வெறுத்து ஒதுங்குறாங்க. அப்ப அந்த அந்த கூட்டம் என்ன செய்யறாங்க? அந்த அழைப்பு பணி செய்யக்கூடிய தீமையை தடுக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து சொல்றாங்க, வயது கால தும்மத்தும் மின்ஹும் லிம தகைலூன கௌமன் அல்லாஹ் முஹ்லிகுஹும் அவ் முஅத்திபுஹும் அஸாபன் ஷதீதா. நீங்க ஏன் அவங்கள தடுக்கிறீங்க? எதுக்காக இந்த வேலையை நீங்க செய்யறீங்க? அவங்க செஞ்சா செஞ்சுட்டு போகட்டும், ஹராம்னு அவங்களுக்கும் தெரியும் தானே, அல்லாஹ் தடுத்திருக்கிறான்னு அவங்களுக்கும் தெரியும். அப்ப நீங்க ஏன் அல்லாஹ்வே அவங்கள தண்டிக்கணும்னு நினைக்கும் பொழுது நீங்க ஏன் தடுக்கிறீங்க, நீங்க ஏன் மூக்க நுழைக்கிறீங்க என்று கேட்கிறாங்க. இன்றைக்கு நம்மளை பார்த்து கேட்கிறாங்க இல்லையா? செஞ்சா செஞ்சுட்டு போகட்டும், பாவம்னு தெரிஞ்சுதானே செய்யறான். போதைப் பொருள் பாவிக்கிறான்னா தெரிஞ்சுதானே செய்யறான், வட்டி வாங்குறான்னா தெரிஞ்சுதானே செய்யறான், விபச்சாரம் பண்றான்னா தெரிஞ்சுதானே செய்யறான். அப்ப அவங்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்துக்குவான், நீங்க தலையை போடாதீங்க, நீங்க மூக்க நுழைக்காதீங்க என்று சொல்ற மாதிரி அந்த நேரத்துல ஒரு கூட்டம் சொல்லுது. அந்த தீமையை தடுக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்து ஒரு சமுதாயம் சொல்லுது, அல்லாவே தண்டிக்க நினைக்கிறான், நீங்க ஏன் மூக்க நுழைக்கிறீங்க, நீங்க ஏன் தடுக்க போறீங்க என்று சொல்லும் பொழுது அந்த தீமையை தடுக்கக்கூடிய அந்த கூட்டம் காலு மகதிரத்தன் இலா ரப்பிக்கும் வல அல்லஹும் யத்தகூன், நாங்க தடுக்கிறது வேற ஒன்றுக்கும் இல்லை, வேற எந்த லாபத்துக்காகவும் இல்லை, அல்லாஹ்விடத்துல நான் தப்பணும், அல்லாஹ்விடத்துல நான் தப்பிக்க வேணும். அல்லாஹ் நாளை மறுமையில கேட்டான் என்று சொன்னா, யா அல்லாஹ் நான் சொல்லிட்டேன், செய்யறது செய்யறது செய்யாத அவன் இஷ்டம், அப்ப என்னுடைய கடமை முடிஞ்சா இல்லையா? இதற்காக தான் அழைப்பு பணி. அழைப்பு பணி செய்யறது பெரிய புரட்சிகளை ஏற்படுத்தி இலங்கை நாட்டையே அப்படி முஸ்லிம் நாடாக மாத்துறது இல்லை நம்முடைய நோக்கம். அல்லாஹ் தாலா தந்த கடமையை, அல்லாஹ் தாலா தந்த பொறுப்பை நாம நிறைவேற்றணும். அல்லாஹ் மறுமையில கேட்பானா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் தாலா பொறுப்பை தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றான், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்தி. ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் தாலா பொறுப்பை தந்திருக்கிறான். அதுல மிக முக்கியமான பொறுப்பு தான் இந்த அழைப்பு பணியுடைய பொறுப்பு. மௌலியமார்கள் வந்து பயம் பண்ணுவாங்க, ஏதாவது ஏதாவது பிழையை கண்டோம்னு சொன்னா ஒரு தாயை கூப்பிடுறது, ஒரு மௌலவியை கூப்பிடுறது, அவருக்கு சொல்லுங்க, அவருக்கு பயம் பண்ணுங்க. இது மாறணும். ஒவ்வொருத்தரும் மார்க்கத்தை படிக்கணும். உலகத்துல நாம ஒரு பிசினஸ் பண்றோம்னு வைங்க, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய நேரத்துல அதை பத்தி முழுமையாக படிக்கிறோம். உதாரணமாக ஒரு புரோக்கர் வேலை செய்யறோம்னு வைங்களேன், காணி புரோக்கர் வேலை செய்யறோம். அப்ப காணியை பத்தி இந்த ஏரியால எவ்வளவு போகுது, அந்த ஏரியால எப்படி போகுது, எப்படி எப்படி விற்கிறது என்று எல்லா விஷயத்தையும் படிக்கிறோம். அதை பத்தி எல்லா நுழைஞ்சையும் எடுத்துக்கொள்ற காரணம் என்ன? அதுல ஏதோ ஒரு லாபம் வருது, அதுல ஏதோ ஒரு சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக அதை பத்தி முழுமையாக படிக்கிறோம். அப்ப இந்த அழைப்பு பணியை செய்யக்கூடிய நேரத்துல மார்க்கத்தை பத்தி நாம எந்த அளவுக்கு தெரிஞ்சு கொள்றோம், மார்க்கத்தை பத்தி எந்த அளவுக்கு படிக்கிறோம், அப்ப இது எங்களுடைய வேலை இல்லைன்னு நினைக்கிறோம்.
யாரோ செய்யக்கூடிய வேலை யாராவது செஞ்சுட்டு போவாங்க என்று நினைக்கிறோம். ஃபர்லு கிஃபாயா மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறோம். எப்படி யாராவது ஒருத்தர் செஞ்சா எல்லாருக்கும் கடமை முடிஞ்சு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் கடமை. ஒவ்வொருத்தரும் இந்த மார்க்கத்தை எத்தி வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாம் இந்த அழைப்பு பணியை செய்யாம விட்டோம்னு வைங்க, அழைப்பு பணியை ஒருத்தருமே செய்யல, நாம் பொடுபோக்கா இருந்துட்டோம்னு வைங்க, அல்லாஹ் தஆலா நம்மளை எச்சரிக்கிறான். நீங்கள் புறக்கணிச்சீங்க என்று சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? வேறொரு கூட்டத்தை உங்களுக்கு பதிலாக கொண்டு வருவான். நாம் இந்த மார்க்கத்தை சொல்லல, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, எங்களை வச்சுதான் இந்த மார்க்கத்தை வளர்க்கணும், இந்த குறிப்பிட்ட கூட்டத்தை வைத்துதான் இந்த மார்க்கத்தை இழுத்து கொண்டு போகணுன்ற அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. இப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ் எப்படியும் வளர்ப்பான். ஒரு காபிரை வைத்து கூட அல்லாஹ் தஆலா வளர்ப்பானா இல்லையா? அப்ப நாம இந்த அழைப்பு பணியை செய்யல, அல்லாஹ் தந்த பொறுப்பை நாம சரியாக செய்யல என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நமக்கு பதிலாக இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவான். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள் உங்களை போல இருக்க மாட்டாங்க. நாம இந்த அழைப்பு பணியை செய்யாம விட்டுட்டோம், இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்ணாம விட்டு விட்டோம் அப்படின்னா எங்களுக்கு பதிலாக இன்னொரு கூட்டத்தை கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா அவர்களை வைத்து மார்க்கத்தை வளர்ப்பான், எங்களை கைவிட்டுருவான். அப்ப நாம யாரு பிரச்சாரம் பண்ணாட்டியும் நாம என்ன கஷ்டப்படாட்டியும் இந்த மார்க்கம் வளரத்தான் போகுது. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா வளர்க்கத்தான் போறான். அதுல ஒரு பங்குதாரியா தான் நாம ஆக போறோம். உண்மையிலேயே நாங்க பிரச்சாரம் பண்ணலன்னா மார்க்கம் அழிஞ்சிட போறது இல்லை. நாம பயான் பண்ணல என்று சொல்லி ஏகத்துவம் அழிய போறது இல்லை. அது என்றைக்கும் நிரந்தரமா இருக்கும். அப்ப அதுல ஒரு பங்குதாரியாக அந்த இஸ்லாம் வளரக்கூடிய அந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியில அந்த நன்மையில நாம ஒரு பங்குதாரி ஆகணும். எங்களுடைய பங்கு அதுல இருந்தது என்று சொன்னா அது நமக்கு தான் நன்மை, அதுல அல்லாஹ்வுக்கு எந்த நன்மையும் இல்லை. நாம செய்யலைன்னா அல்லாஹ் தஆலா இன்னொரு கூட்டத்தை கொண்டு வந்துருவான். அதுக்கு உதாரணத்தை நாங்க பார்க்கிறோம். தாத்தாரியர்களுடைய சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. மொங்கோலியர்கள் தாத்தாரிகள் என்று சொன்னா பயங்கரமானவர்கள். அவங்க ஒரு ஊருக்குள்ள வந்தாங்கன்னு சொன்னா அந்த ஊரையே சுடுகாடா மாத்திருவாங்க, ரத்த ஆறு ஓடும், அவ்வளவு பயங்கரமானவர்கள். அப்ப பக்தாத்ல நடக்கக்கூடிய இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக தாத்தாரிகள் படை திரட்டு போறாங்க. அந்த ஊரே பயந்து நடுங்குது. என்ன செய்யறாங்க தாத்தாரியர்கள்? அந்த ஊரையே அழிச்சு நாசமாக்கிறாங்க. இஸ்லாமிய ஆட்சி அப்படியே கவுத்துறாங்க. முஸ்லிம்களுடைய அந்த நூலகங்கள், இஸ்லாமிய நூல்கள் இருந்த அந்த நூலகத்தை அப்படியே எரிக்கிறாங்க. நதிகள்லாம் கருப்பா ஓடுது என்று வரலாறுகளை நாம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு தாத்தாரியர்கள் என்று சொன்னா மிக பயங்கரமானவர்கள். அந்த இஸ்லாமிய ஆட்சியை கவிழ்த்து தாத்தாரியர்கள் ஆட்சியை கைப்பற்றுறாங்க. பிற்காலத்துல அந்த தாத்தாரியர்கள் பல பேர் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை பல பேர் பிரச்சாரம் பண்றாங்க.
அப்ப அல்லாஹ் நிறைவேற்றினானா இல்லையா? நாம மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணலன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய எதிரியை வைத்து நம்மளை அழிச்சிருவான். நாம யாரை எதிரின்னு நினைக்கிறோமோ, யாரு இஸ்லாத்துக்கு எதிரானோன்னு நினைக்கிறோமோ, யாரு நம்முடைய கொள்கைக்கு எதிரானோன்னு நினைக்கிறோமோ அவர்களை வைத்து எங்களை அழிச்சிட்டு அந்த எதிரிகளை வைத்து அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? இந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு போவான். எனவே நாம நம்முடைய கடமை, நமக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த அழைப்பு பணி என்று சொல்வது நம்முடைய பொறுப்பு. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது என்பது ஒவ்வொருத்தரையும் பொறுப்பு. அந்த ஒவ்வொருத்தரும் நம்முடைய பொறுப்புகளை சரியா செய்யணும். செய்யாம விட்டோம் என்று சொன்னால் நாம் இன்றைக்கு ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்றோம், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது, சிறுக்கான காரியத்தில் ஈடுபடக்கூடாது, விதத்தில் ஈடுபடக்கூடாது, மூட நம்பிக்கை கூடாது என்று பிரச்சாரம் பண்றோம். நாம இதை இதுல சோர்ந்துட்டோம்னு வைங்க, இதை சொல்லாம விட்டுட்டோம்னு வைங்க, நம்முடைய சந்ததிகளுடைய அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா உருவாக்குவானா இல்லையா? இன்றைக்கு போதைப் பொருள் பாவிக்கிறாங்க, தீமைன்னு விளங்குது, பாவம்னு விளங்குது, நாம பிரச்சாரம் பண்ணல, நாம இதை எத்தி வைக்கல, இதை தடுக்கலை என்று சொன்னால் நாளைக்கு நம்முடைய வீட்டிலே நம்முடைய ஒரு குழந்தை போதைப் பொருளை பாவிப்பானா இல்லையா? எத்தனை வரலாறு பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷிர்குக்கு எதிராக, சிலை வணக்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்க. ஏகத்துவத்தின் தந்தை என்று சொல்றோம், அந்த அளவுக்கு ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்ணாங்க, இணை வைப்பை எதிர்த்தாங்க. ஆனா அந்த இப்ராஹிம் நபிக்கு பிறகு மக்கா காஃபிர்கள் என்ன செஞ்சாங்க? இணை வைப்புக்கு எதிராக யாரு பிரச்சாரம் பண்ணாங்களோ அந்த இப்ராஹிம் நபிக்கே சிலையை வச்சுட்டாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய சமுதாயத்துல வந்துடக்கூடாது. நாம ஏகத்துவத்தை சொல்றோம், சிறுக்குக்கு எதிராக, கபர் வணக்கத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்றோம், நாம சோர்ந்துட்டோம், நாம இந்த அழைப்பு பணியை செய்யாம விட்டுட்டோம், கணக்கெடுக்காம விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய சந்ததிகள் கபர் வணங்கக்கூடியவர்களாக, வித்தத் செய்யக்கூடியவர்களாக, போதைப் பொருள் பாவிக்கக்கூடியவர்களாக நம்முடைய சமுதாயத்தில் அல்லாஹ் தஆலா உருவாக்குவான். அப்ப நாம அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த அழைப்பு பணியை நாம் ஒவ்வொருத்தரும் நம்முடைய வேலைன்னு நினைக்கிறோம், நம்முடைய வேலைன்னு நினைக்கணும். எப்படி பிசினஸ் பண்றது என் வேலையோ, எப்படி ஒரு தொழில் செய்யறது என் வேலையோ, அதே மாதிரி இதுவும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய வேலை. உலக லாபத்துக்காக செய்யறது இல்லை, மறுமையை இலக்காக வச்சு நாளை மறுமையில இதனுடைய நன்மை அல்லாஹ் தஆலா தரும். உலகத்துல சில நஷ்டங்கள் வரலாம், உலகத்துல கொஞ்சம் டைம் ஒதுக்கி செய்யணும், கொஞ்சம் பணத்தை செலவழிச்சு செய்யணும், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இதனுடைய பலன் எப்ப கிடைக்கும்? நாளை மறுமையில கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, நாம மௌத்தா போனா கூட மூணு விஷயங்கள் நம்மளை பின்தொடரும். அதுல முதலாவது சதக்கத்துல் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். நிரந்தரமா ஒரு தர்மத்தை செஞ்சோம்னு சொன்னா கபருக்கு போனா கூட அந்த நன்மை வந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி சொல்றாங்க, பயன் தரக்கூடிய கல்வி.
இந்த மார்க்கத்தை படிச்சிருக்கிறோம், ஏதோ ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், நாலு ஹதீஸை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறோம், நாலு குர்ஆன் வசனத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இதை நாம எத்தி வைக்கிறோம். யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்றோம், அவர் அதை நடைமுறைப்படுத்துறாரு. ஒருத்தர் போதைப் பொருள் பாவிக்கிறான்னு வைங்க, அவரை நாம சொல்லி தடுக்கிறோம், மார்க்கத்தில் இது இல்ல, மார்க்கத்தில் இது தவறு, ஹராம்னு சொல்லி தடுக்கிறோம். அவர் தடுத்து திருந்தி வாழக்கூடிய காலம் எல்லாம் அந்த நன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்படிதான் எல்லா விஷயமும். ஒருத்தர் தொழாம இருக்கிறாரு, தொழுங்கள் நாம் ஏவுறோம், சொல்றோம், எங்களுடைய பேச்சை கேட்டு அவர் தொழுகிறாரு, அவர் தொழக்கூடிய காலம் எல்லாம் அந்த நன்மை எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அப்ப இதுவும் ஒரு நிரந்தரமாக நன்மையை தரக்கூடிய ஒரு வேலை. அதனால இந்த அழைப்பு பணியை கட்டாயமாக நாங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை என்று உணர்ந்து இந்த அழைப்பு பணியை மேற்கொண்டு நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் ஆக்குவானாக.